நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தினால் எதிர்காலம் நம்மை வரவேற்கும் நண்பா. வணக்கம் மக்களே. இன்றைய பயணம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, எங்கடா இன்றைக்கி பயணம்?
இன்னைக்கு பிள்ளையார்பட்டி பார்த்தாச்சு, kunnakudi murugan கோயிலுக்கு வந்திருக்கோம்.
ரைட்டு, இப்போ நம்ம வந்திருக்கிறது kunnakudi murugan Kovil.
ஆமாம் ஆமாம்.
ஓகே,
அடுத்து வந்து வைரவப்பட்டி பைரவர் கோயில் போகிறோம்.
வைரவப்பட்டி பைரவர் கோயிலா? அது அது வேற இன்னொரு ரவுண்ட் இருக்கா?
ஆமாம், கால பைரவர் கோயில். ஆமாம், சூப்பராக இருக்கு கோயில்.
மக்களே, இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம், யாராவது பார்க்கலைன்னா பார்த்துட்டு வாங்க. பிள்ளையார்பட்டி விநாயகர் கோயில் தான் போட்டிருக்கோம். உண்மையாலுமே அது சூப்பராக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும், எப்படி என்னங்கிற ஐடியா கிடைக்கும் பாருங்கள். இப்போ இந்த கோயிலை பற்றியும் நம்ம பார்ப்போம். இந்த கோயிலுக்கு ஏதாவது ஸ்பெஷல், ஏதாவது தனி சிறப்பு அம்சங்கள்?
பாண்டியன் ஸ்டோர் இங்கே தான் ஷூட் பண்ணுவாங்க சீரியல்.
ஏ, பாண்டியன் சோரா இங்கே தான் ஷூட் பண்ணுறாங்களாண்ணே?
ஆமாம், kunnakudi. ஆமாம், மேபி சான்ஸ் இருந்தால் ஷூட்டிங் அப்போ பார்க்கலாம் எல்லாத்தையும்.
kunnakudi, ரைட்டு. என்ன சவுந்தரு அமைதியாகவே வர ரொம்ப நேரமா? கேமரா ஆன் பண்ணால் நீ சைலண்ட் மோடு ஆன் பண்ணிகிட்டே இருக்கிறியே. ஆ
லைட்டா சைட் டைப் தான்.
சரி, போலீஸ் ஸ்டேஷன் வந்து கொண்டு இருக்கிறது. தாங்கள் வீடியோவை ஆஃப் செஞ்சால் நல்லா இருக்கும்.
ஏ, அதனால இல்லைடா, நம்ம எங்கெங்கே எதை எதை பண்ணணுமோ அங்கங்கே நம்ம கரெக்டாக தான்டா பண்ணுறோம். உள்ளேலாம் நம்ம எதுவுமே வீடியோ எடுக்கல.
அங்க ஒரு லாக் பண்ணிட வேண்டியதா.
அவங்க இல்லைடா, அங்கே போட்டிருந்துக்கு நம்ம மரியாதை கொடுத்து உள்ள வீடியோ எடுக்கல.
அங்கே ஒரு விளாக் பண்ணிடலாமா?
நம்ம எடுக்கணும்னு நினச்சிருந்தா ஃபோன் பையில் வச்சு அதுங்காப்பில் எடுக்கலாம், அந்த யாருக்கும் தெரியாமல். வேண்டாம், அது எதுக்கு அப்படி?
பாயிண்ட்.
அடா நல்லா தானே இருக்குது, அமைதியாக இருக்குது. ஆனால் இங்கே கொஞ்சம் க்ரௌடு கம்மி தான்டா, அங்கே இருந்த அளவுக்கு இங்கே க்ரௌடு இல்லை.
கோயில்கிட்ட போனால் க்ரௌடு இருக்கும்.
ஓ, இது நம்ம பின்னாடி இருக்கோமா? இன்னும் கோயில் பக்கமே போகலையா?
அப்படியே மலையை காட்டு.
ஆடா, மலை அங்கே இருக்கா?
எப்படி திருப்பு.
மழை இங்கே இருக்கு.
ஏ, இங்கே தான்டா எனக்கு வீடியோவில் தெரியுற மாதிரி. ஆ எஸ், இங்கே. வாவ், யானை நிற்கிதுடா. சாப்பிடாதனால ரொம்ப டயர்டாக இருக்குது. காலையிலேருந்து சாப்பிடல. மூணு மணிக்கு கிளம்பணும். இந்த பயணம் இன்னும் முடியல. இப்போ தான் யானைகிட்ட ஆசீர்வாதம்லாம் வாங்கணும். வாங்கிட்டு மாலையெல்லாம் வாங்கியிருக்கான். இந்த மாலை என்ன கான்செப்டா? மாலை சாமிக்கு போகிறது தானே.
சாமிக்கு
நம்மள்ட்ட கொடுத்துருவாங்களா, அவங்க வச்சுப்பாங்களா?
கொடுத்துருவாங்க.
நம்மள்ட்ட கொடுத்துருவாங்க. ஓகே மக்களே, மேலேயும் ஃபோன் அலோடான்னு தெரியல. இது வரைக்கும் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். இன்னும் மேலே எதுவும் நானும் எதுவும் கவனிக்கல. அலோடு இல்லைன்னா எடுக்க முடியாதான். பார்ப்போம் வாங்க.
ஏ, கூட்டம் வந்துட்டு இருக்குடா, அப்போலாம்டா.
சரி வா போகலாம். ஏ என்னடா பார்க்க சின்ன கோயிலுமா இருந்தது, பட்டி இதுலேயும் நிறையா இருக்குது. மூச்சு வாங்குது அதுக்குள்ள. மக்களே, செம்ம வியூ இல்லை பார்க்கறக்கு, அழகாக இருக்குது. மக்களே, ஒரு வழியாக கோவிலுக்குள்ளே போயிட்டு வந்தாச்சு. ஆனால் இங்கேயும் வந்து ஃபோன் அலோடு இல்லை தான். யாரும் பெருசாக கண்காணிக்கலாம் இல்லை. அலோடு இல்லைங்கிறத நம்ம ஏன் எடுக்கணுங்கிறதுக்காக தான் எடுக்கல. அது வேறு ஒன்றும் கான்செப்ட் இல்லை. ஆனால் நல்ல கூட்டம். எப்படி சொல்கிறது, நிறைய பேர் நிறையா ஊர்லேருந்துலாம் வராங்க. எனக்கு ஒரு ஒன் டே லீவு, அதை எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்காம கோயிலுக்கு வந்துட்டு ஜாலியாக சாமி கும்பிட்டு அவங்களுக்கு தேவையானதெல்லாம் கேட்டுட்டு போகிறாங்க. நல்லா தான் இருக்குது. இப்போ நம்மளுமே பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலேருந்து இங்கே எவ்வளோ தூரம்டா?
இருபது
இரநூத்தி இருபது கிலோமீட்டர். கிட்டத்தட்ட நம்மளும் இரநூத்தி இருபது கிலோமீட்டர் இரநூத்தம்பது கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி தான் நம்மளும் இங்கே வந்திருக்கோம் பார்க்கறக்காக. இந்த மாதிரி நிறைய பேர் வராங்க. பட் அது ஒரு சந்தோஷம் தான், நல்லா தான் இருக்குது, புதுசாக இருக்குது, நமக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஏண்டா என்ன சொன்னார் சாமி? பார்ட்னர் என்ன சொன்னார்?
பார்ட்னர் வழி விடுறேன்னு சொல்லியிருக்காரு.
வழி விடுறேன்னு சொல்லியிருக்காரா? எல்லாருக்கும் விடுவாரா, உனக்கு மட்டும் தான் வழி விடுவாரா?
எல்லாத்துக்கும் தான்.
சிறப்பு. சரி, என்ன போய் சாப்பிட்ருவோமா?
போகலாம்.
சாப்பிட்டே ஆகணும், பாடி கண்டிஷன் சரியில்லை, இன்ஜின் ஓடாதுதான்.
சாப்பிட்டே ஆனது இன்ஜின் ஓடாது.
சரி மக்களே, நம்ம கீழே சாப்பிட போவோம். படியெல்லாம் இறங்கி கீழே அண்டர் கிரவுண்டுக்கு வந்துட்டோம். அவ்வளோதான், இதோட பயணம் முடிஞ்சிச்சு. அடுத்து என்னடா இன்னொரு கோயில் பெண்டிங் இருக்கா? அது இந்த அளவுக்கு இருக்குமா இல்லை அதுவும் ஈஸி தானா?
அது ஃப்ரீயா இருக்கும்.
அது ஃப்ரீயாக இருக்குமா? நல்லா இருக்கு மக்களே. வெயில் அந்த அளவுக்கு இருக்குது. அது இல்லாமல் காலையில் வேறு யாரும் சாப்பிட்லையா, அந்த டயர்டு வேறு, மினி ஒர்க் அவுட் வேறு.
மினி ஒர்க் அவுட்.
அங்கே ஒருத்தன் பேசவே மாட்டேங்கிறான், வீடியோ ஆரம்பிச்சிலேருந்து அமைதியாகவே இருக்கிறான். இத்தனை பேர்த்தையும் சமாளிக்கிறதுக்குள்ளே நமக்கு போதும் போதும்னு ஆயிடுது. ஒரு பெரிய காமெடியே இங்கே நடந்து முடிஞ்சிருச்சுன்னு சொல்லணும். என்ன காரணம்னா, மைக்கு வந்து எடுக்காமலாம் இல்லை, நமக்கு வந்து கனெக்ட் பண்ண தெரியல, அதை யூஸ் பண்ண தெரியல. ஏன்னா நம்ம எல்லாருமே தற்கொலை பசங்கிறத இதுலயே நம்ம நிரூபிச்சிட்டோம். சரி, நான் என்ன
நாங்க இல்ல, நீ. என் போன்ல எடுத்து, உங்க போன்ல எடுக்கல.
சரி உன் போன்ல எடுத்துச்சு, என் போன்ல எடுக்கல, என்னோட ரெண்டு போன்லயும் எடுக்கல, இவன் போன்லயும் எடுக்கல. நீ என்ன சொன்ன?
என் போன்ல கொஞ்சம் இது லூஸ் கான்டாக்ட் ஆயிடுச்சு, அதனால தான்.
என்னது? நீ என்ன சொன்ன? உன் போன் என்ன பிராண்டு?
ஓப்போ பிராண்டட்.
அது பிராண்டடு, எங்களுக்கு எல்லாம் எடுக்காதுன்னு சொன்னேன். ஆனா என்ன இஷ்யூனா மக்களே, ஓடிஜியை ஆன் பண்ணிருக்கணும் போல. எனக்குமே அது தெரியல. ஏன்னா இது சொருவுன்னே ஒரு சிம்பிள் காட்டும். ஓடிஜி ஆன் பண்ண உடனே ஆன் பண்ணாதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா மைக் எடுக்கல, ஃபோனையும் வேஸ்ட்டுங்கிறானுங்க, மைக்கையும் வேஸ்ட்டுங்கிறானுங்க.
ஏ கல்யாணம் நடக்கிறாங்க.
எனக்கு செம்ம காண்டாயிருச்சு. என்னடா ஒரு ஆறாயிரம் போட்டு மைக் வாங்கி எடுக்கலையான்னு நினைச்சேன். கடைசியில பார்த்தா அந்த மைக் இப்பதான் மக்களை எடுக்குது. செம்ம பல்பு. ரெண்டு வீடியோ எடுத்தே முடிச்சாச்சு.